அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தகரமும் தங்கமாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொன்னான அதிர்ஷ்ட யோகங்கள் இனி என்று சொல்லக்கூடிய வகையில் கேதுவை விட்டு விலகுகிறாருங்க. மோட்சக்காரகனான கேதுவை விட்டு மங்களக்காரகரான செவ்வாய் விலகும் இந்த தருணம் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ராசிக்கு 6 மற்றும் லாபாதிபதியாக 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஊனரோக சத்ருஸ்தானாதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது லாபாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் சுகஸ்தானத்தில் வலுவாக ராசியின் அதிபதியான மற்றொரு ஆட்சி வீட்டில் அமர்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தன வரவு சற்று தாராளமாக இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மங்கள ஓசை கேட்பதற்கான நல்ல வழியை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறதுங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் உங்களை தேடி வரும். வேண்டாம் என்று விலக்கி சென்றவர்கள் கூட உங்களுடைய உண்மையான தன்மையை புரிந்து கொண்டு மீண்டும் உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றனர். பாதியில் நின்ற திருமண பணிகளும் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூட போகிறது. பெற்றோரின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான பணிகளில் பெற்றோரின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைய போகிறது. வீடு கட்டி வீட்டை பால் காய்ச்சுதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உங்களை இந்த தருணத்தில் மகிழ்ச்சியில் ஆர்ப்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது புதிய வீடு வாங்குவதற்கான பணிகளிலும் வெற்றி கிடைக்குங்க. முயற்சிக்கு அஸ்திவாரம் இடக்கூடிய வகையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வருமான உயர்வு, ஊதிய உயர்வு என பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக அமையும். பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றில் ஏற்பட்ட சின்ன சின்ன தடைகளும் தடுமாற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறது. விலகி சென்றவர்கள் உங்களை வந்து மீண்டும் இணைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தால் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதன் மூலம் ஆதாயம் நிச்சயம் நிறைவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடும்.